வணக்கம், நான் நிர்மல். நம்ம நம்ம வந்து இப்போ ஒரு வீடியோ போட்டு காமிப்போம். அதில் வந்து பத்து கேள்விக்கு விடை அளிக்கணும்.
சரி சரி.
நமஸ்காரம் சாமி.
ஏ ஏ யார் நீ? யார் உன்ன உள்ள விட்டது? திறந்தாத்துல ஏதோ நொஞ்ச மாதிரி நீ பாட்டுக்கு பக்கத்துல வந்து உட்கார்ற. எழுந்துரு.
இல்ல சாமி, நான் கோயில் தர்மகர்த்தா, குருக்களை பார்க்க வந்தேன்.
தர்மகர்த்தாவா இருந்தா நேரா பக்கத்துல வந்து உட்கார்றதா? வெளியில நின்னு அவனை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு போக வேண்டியதானே. எழுந்துரு எழுந்துரு. தர்மகர்த்தாவா இருந்தாலும் நீயும் சூத்திரன் தானே. போ வெளியே போ.
இப்ப என்ன நடந்துருச்சுன்னு இப்படி கத்துறீங்க?
என்ன நடந்துருச்சா? சர்வநாசம் சம்பவிக்கும் காரியத்தை பண்ணிட்டு என்ன நடந்துச்சு நான் கேக்குறேன். முதல்ல வெளியே போ.
மாமா, ஏன் டென்ஷன் ஆகுறேன்? நடேசன் கூட கோயில்ல இருக்கவா, கொஞ்சம் சகஜமா பழக வச்சுண்டு உள்ளே வந்துட்டார். உள்ள வரப்படாதுன்னு அவருக்கு தெரியல.
அதான்டா அதான் நீங்க மத்தவாளுக்கு நம்ம ஆச்சாரம் சாஸ்திரம் சம்பிரதாயத்தை சொல்லி தரதே இல்ல. அதான் சூத்திரன் நம்ம பக்கத்துல வந்து சரிசமமா உட்கார்றான்.
நீங்க சத்த கொஞ்சம் வெளியே இருங்கோ, நான் நடேசனை கூப்பிடுறேன். நடேசா, நடேசா.
ஏங்க, பூஜைங்கிறது சாமி கும்பிட தானே? சாமிக்கு முன்னாடி எல்லாரும் சமம் தானே?
நாங்க சாமிக்கு மேலானவங்க சொல்லிட்டு இருக்கேன். பாத்தியாடா பாத்தியா?
சாமி, நானும் முப்பது வருஷமா ஆன்மீக பணி செய்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு நான் வேதத்தை பத்தி கொஞ்சம் தெரியும்.
என்ன தெரியும்? என்ன தெரியும் உனக்கு? என்ன தெரியும்? தெய்வாதீனம் ஜெகத்கர்வம், மந்திராதீனம் துதைவதம், தன்மந்திரம் பிரம்மணாதீனம், தஸ்மத் பிரம்மணம் பிரபு ஜெயத். இதுக்கு அர்த்தம் தெரியுமா? வேதத்தை பத்தி தெரியும்னு சொன்னியே, என்ன முழிக்கிற? சொல்லு பாப்போம். உலகம் கடவுளுக்கு கட்டுப்பட்டது, கடவுள்கள் மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள், கடவுள்களும் மந்திரங்களும் பிராமணாளுக்கு கட்டுப்பட்டவை. பிராமணர்களே கடவுள். ரிக்வேதம் அறுபத்தி இரண்டாவது பிரிவு பத்தாவது ஸ்லோகத்தில் சொல்லி இருக்கு. வெளியே போ.
ஆமா ஆமா, ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே பிராமண விக்கிரகத்தை வணங்குறதா வேதம் சொல்றதே.
அடடே, நீங்க ஏங்க வந்தேன்? வாங்கோ வாங்கோ வாங்கோ.
இல்ல சாமி, நான்
தப்பா நினைச்சிடப்படாது, நீங்க எல்லாம் இங்க வரவேப்படாது. எங்களை வரல சில பேர் பின்பக்கமா தான் வருவா. இது ரொம்ப ஆச்சாரமான பூஜை. இப்படிப்பட்ட பூஜை நடக்கிறச்ச நாட்டை ஆள்ற ராஜாவாவே இருந்தாலும் இப்படி உள்ள வரப்படாதுங்கிறது ஐதீகம். பகவான் பக்கத்துல எல்லாரும் போயிட முடியாது.
அப்பா அப்பா, சூத்திர ஆத்துக்குள்ள வந்துட்டாலாமே, அகன் தீட்டு போட்டு விடுதான். அம்மா ஜலமிட்டு அலம்பி விட சொன்னா, கோமியம் வாங்கிட்டு சொன்னா, பூஜை பண்ணுவாமே.
ஆமா ஆமா, கொண்டாடா அம்பி.
யாரா உன்னை உள்ள விட்டதே?
சூத்திர ஆத்துக்குள்ள வந்துட்டாலாமே, அகன் தீட்டு போட்டு விடுதான்.
உன்னையெல்லாம் கோயிலுக்குள்ள விட்டா கோயில் என்னடா ஆகுறது?
தர்மகர்த்தாவா இருந்தாலும் நீ சூத்திரன் தானே, போ வெளியே.
ரைட்டு, சரியா? இப்போ இந்த வீடியோ போட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை நீ பார்த்தியா நிர்மல்? நீ ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தேல்ல, அதில் வந்து ஒருத்தர் ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து உட்கார்றாருல, அவர் வந்து அந்த ஒருத்தர் யார், உட்கார்றவர் யார்?
ம் ம்
ரெண்டு பேருமே முதல்ல மனுஷங்க தானே.
ம்
ரெண்டு பேரும் மனுஷங்க தானே, மிருகங்கள் எதுவுமே கிடையாதுல்ல. அவனும் மனுஷன் இவனும் மனுஷன் தானே. அவர் என்ன பண்ணாரு, அந்த உட்காந்துருக்க வீட்டுக்குள்ள ஒருத்தர் வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கிற பேர் என்னது? ஐயர். உடம்புல என்ன போட்டிருக்காரு? பூணூல் போட்டிருக்கிறாரு. இன்னொரு ஆள் வர்றாரு பத்தியில, நேராக வீட்டுக்குள்ள வந்து வணக்கங்கன்னு சொல்லி சட்டையெல்லாம் போட்டு உக்காடுறாருல, அவர் யாரு?
ம் ஆ தர்ம
அவருக்கு தர்மகர்த்தா. அவருக்கு தான் அந்த கோயிலுடைய ட்ரஸ்டி. கோயிலில் வரவு செலவு இருக்குல்ல, உண்டியலில் பணம் போடுறாங்கல்ல, அதெல்லாம் வரவு செலவு பண்ணி கோயிலில் இவ்வளோ பூஜை போச்சு, இவ்வளோ மிச்சம் இருக்குது, வெளியில் வந்துட்டு தண்ணி தண்ணி வைக்கலாம், நிழல் குடை வைக்கலாம்னு சொல்லி வரவு செலவு பண்ணுறவர் தர்மகர்த்தா.
ம்
அவர் கோயிலுக்கு தானே ஒர்க் பண்ணுறாரு. இவங்க ரெண்டு பேருமே யார் ஃபஸ்ட்டு? இந்துன்னு சொல்லிக்கிறவங்க தானே.
ம்
ஒரு முஸ்லீம் வந்துக்கிட்டு இந்து கோயிலில் வந்து சாமி கும்பிடுவாங்களா?
ம்
ஒரு இந்து போய் கிறிஸ்தவ கோயிலில் போய் சாமி கும்பிடுவானா?
ஆ
ஒரு கிறிஸ்து ஒரு இந்து கோயிலில் போய் சாமி கும்பிடுவாரா? யாருமே வந்து சாமியை ஒழுங்கா கும்பிட்றதுலேருந்து தானே அர்த்தம்.
ம்
நீ போய் உன் இந்து கடவுளை கும்பிடுற, உன் இந்து கடவுளை வந்து ஒரு கிறிஸ்தவனும் ஒரு முஸ்லீமும் கும்பிட மாட்டேங்கிறாங்க.
ம்
ஒரு முஸ்லீம் கடவுளை வந்து ஒரு இந்துவும் கிறிஸ்தவனும் கும்பிட மாட்டேங்கிறாங்க.
ம்
ஒரு கிறிஸ்து கடவுளை ஒரு முஸ்லீமும் இந்துவும் கும்பிட மாட்டேங்கிறாங்க.
ம்
அப்போ இங்கே உலகத்தில் எல்லாருமே சாமி இல்லைன்னு தான் சொல்கிறோம். ஆனால் இவன் மட்டும் இந்துன்னு சொல்லிக்கிட்டு அவன் வீட்டுக்குள்ளே ஒழு நுழையாத, என்னைய தொடாத, தொட்டா தீட்டுனா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
ம்
யோசனை பண்ணிப்பாரு. அவனும் இந்து நானும் இந்து. அப்போ கோயிலில் போய் சாமியை தொட்டு கும்பிடக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இது தப்பா?
ம்
சரியா தப்பா?
தப்பு.
தப்பு. அவன் என்ன நம்மளை வார்த்தை சொல்கிறான் கவனிச்சு பாத்தியா? சூத்திரன் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னான், கவனிச்சியா? சூத்திரன்னா என்ன அர்த்தம்?
ம்
சூத்திரன்னா நம்மளை வந்து கெட்ட வார்த்தையில திட்டக்கூடிய ஒரு சொல், சரியா? சூத்திரன்னா போர்ல புறமுதுகு காட்டி ஓடுனவனா நம்ம அம்மாவை வந்துக்கிட்டு அவனுக்கு வப்பாட்டியா வச்சிருக்கிறோம் சொல்லி சட்டத்தில் எழுதி வச்சிருக்கான். இது எவ்வளவு பெரிய மோசமானது. அப்ப இதை எதிர்த்து நாம போராடணுமா வேணாமா?
ம் எடுத்து போகலாம்.
போராடணும். இப்போ இதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் இருக்காங்கல்ல, டாக்டர் அம்பேத்கர் இருக்கார்ல, தந்தை பெரியார் இருக்கார்ல, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க?
ம்
இன்னும் பெரும் அரும் பெரும் தலைவர்கள் நிறைய இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? இந்த மாதிரி பிரச்சனைகளை எதிர்த்து போராடினாங்க. அதன் விளைவாக தான் இன்னைக்கு நீ கௌரவமாக ஒரு இடத்துல உட்காந்து இந்த மாதிரி யூடியூப் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்க. அப்போ சமூகத்துல நீதியை உருவாக்கணும். அந்த ஆளை பிடிச்சி வெளியில தள்ளிட்டான். இது தப்பு இல்லையா? அதன் மூலமா அவன் அந்த ஆளை மட்டும் அனுப்பல, நம்மளுடைய கல்வி நம்மளுடைய உரிமை அத்தனையுமே பிடிச்சி வெளியில தள்ளிட்டு அவன் மட்டும் வந்து எல்லா இடத்துலையும் உட்காந்துக்கிட்டு அவனுக்கு தொண்டு வேலை செய்யக்கூடிய வேலையை நமக்கு உருவாக்கி வச்சிருக்கான். இது சரியா அல்லது தப்பா?
தப்பு. அப்போது நம்ம என்ன பண்ணணும் கேட்டேன்னா, இந்த மாதிரியே அடக்குமுறை ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக நம்ம என்ன பண்ணணும்? போராடணும். போராட்டம்னா எப்படி போராடணும்? கருத்துக்களை தான் சொல்லணும். நம்மளுடைய கருத்துக்களை சொல்லணும். அதை வன்முறையின் அடிப்படையில் சொல்லவே கூடாது. நம்மளுடைய ஜனநாயகம், நம்ம நாடு என்ன நாடு? ஜனநாயக நாடு. நம்ம ஜனநாயக நாட்டில் எல்லா கருத்துக்களையும் சொல்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. ஆனால் நம்மளுடைய கருத்தை மறுக்கிறதுக்கு வேற யாருக்காவது உரிமை இருக்கா?
ம்.
இல்லை. ஆனால் கருத்துக்களை நமது கருத்துக்களை வெளியிடாதேன்னு சொல்றதுக்கு எவனுக்குமே உரிமை இல்லை. சட்டம் நமக்கு அப்படி அனுமதி கொடுத்துருக்கு. அதன் அடிப்படையில் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டேன்னா, அநீதிக்கு எதிராக நம்ம எல்லாருமே போராடணும். சரியா? அப்போ இந்த மாதிரி ஒரு மனிதனை இழிவுபடுத்தக்கூடிய எந்த விதமான கருத்தையும் நாம ஏற்றுக்கொள்ள கூடாது அப்படிங்கிறத இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? நீ வந்து யாரையாவது அவமானப்படுத்துவியா?
ம். ம்.
இந்த ஒருத்தரை போய் தொட்டா தீட்டு, கைப்பட்டா பாவம் அப்படின்னு சொல்லி நீ சொல்லுவியா?
ம்.
நீ வந்து ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய மனநிலை, ஒருத்தருக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் உதவி செய்வியா?
ஆ, செய்வேன்.
ஆஹ் இதுதான் ஒரு மனித பண்பு. அதே மாதிரி தான் இன்னொரு மனிதன் நம்ம இருக்கணும். இப்படி இருந்தால் தானே சமூகம் வளர்ச்சி அடையும்.
ம்.
ஆனால் இவனை மாதிரி ஆளுக இருந்தால் சம் இந்த சமூகம் வளர்ச்சி அடையுமா? அடையாதா?
கிடையாது.
அதனால அவனுக்கு நாம என்ன சொல்லணும்? புத்தி தான் சொல்லணும். புத்தி கெட்ட பயலே, எங்களை இந்த மாதிரி வேலையெல்லாம் சொல்லாத, நாங்கள் அதை கேட்க மாட்டோம், நாங்கள் அறிவுக்கு உட்பட்டவர்கள், எங்களுக்கு அறிவுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வோம் அப்படின்னு நாம் அவனுக்கு சொல்லணும்.
ம்.
ரைட்டா? ரைட்டு. இன்னைக்கு இந்த வீடியோவை நாம் இப்படி முடிச்சுக்குவோம். ரைட்டா?
ம்.